இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. நாங்களே நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கோம். நீங்கள் ஏமா செல்வ செழிப்பு செல்வ செழிப்புன்னே சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே தலைமை பொறுப்பு இவங்கக்கிட்ட குடி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தலைமை பொறுப்பை நல்லா சீரு சிறப்புமாக செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் தொடங்கிய உடனே பார்த்திங்கன்னா பெரும்பாலான கோவில்களில் திருவிழா நடைபெறும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடெல்லாம் இந்த மாதத்தில் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா இது ஒரு புண்ணிய மாதம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு பீடை மாதம், ஏன்னா போர்க்கள மாதம், இது போர் நடைபெறக்கூடிய மாதம். அதனால் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒரு மூட நம்பிக்கை தான். இது வந்து ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா ஆடி பெருக்கு அப்படின்னா பெருகி வரக்கூடிய மாதம். நம்ம போடுற விஷயங்கள் பல மடங்காக பெருகி வரும். அதுதான் ஆடி பெருக்கு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே பெருகி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே பல மடங்கு பெருகி வரும். அந்த அதனால தான் இது ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பல மடங்கு பெருகி வர்றதுனால தான் இதற்கு இப்படி ஒரு பெயரே வந்திருக்கு. சரி, இந்த ஆடி மாதத்தில் குறிப்பாக பெண்கள் என்ன செய்ய, ஏன் பெண்கள் என்ன செய்யலான்னு குறிப்பாக பெண்களை பற்றி மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே சக்தி மாதம், அம்மனுக்குரிய மாதம். அதனால தான் சொல்கிறேன், பெண்கள் வந்து இந்த மாதத்தில் வீட்லேயும் சரி கோவில்கள்லேயும் சரி ஆடி வெள்ளியில் போய் ஒரு கோயில் பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் கோவிலில் ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க.
உங்களால் அருகில் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட வீட்டு பூஜை அறையை நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு வீட்டு பூஜை அறையில் அம்மன் படம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் படத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. பக்கத்தில் ஒரு வேப்பிலை மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தில் இலையை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு விளக்கு போட்டு வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை தரும். அதே மாதிரி இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு விரத முறையுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் பெண்கள் இந்த நாட்களில் விரதம் இருந்து, குறிப்பாக ஆடி மாதம் கடைசியில் வரக்கூடிய அந்த வரலட்சுமி விரதம்லாம் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா வேண்டியது வேண்டிய மாதிரி கிடைக்கும். அதனால தான் அதற்கெல்லாம் அவ்வளவு பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் உங்களால் முடிந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் அல்லது ஆடி பெருக்கில் ஆத்தோரமாக போய் ஓடுற தண்ணியில் இருக்கிற இடத்துல தாலி கயிறு மாற்றிப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வஸ்திரம், பாக்கு, இதை வெத்தலை பாக்கு எல்லாம் வைத்து ஒரு அஞ்சு பொருளை சேர்த்து முடிந்த ஒரு சுமங்கலி பெண்களுக்கு ஒரு ஐந்து பெண்களோ ஏழு பெண்களோ ஒற்றைப்படையில் வர மாதிரி அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும். இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். சரி, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிய இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மை தரும் என்பாங்க. அந்த மாதிரி நல்ல தகவல், நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இல்லம் தேடி வரப்போகுது. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்தது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. அதற்கு உங்களுடைய நண்பர்கள் வழிகாட்டுதலாக இருப்பாங்க. அதே நேரம் மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சனி செவ்வாயோடைய பார்வை இருக்கிறதுனால முயற்சியில் சின்ன சின்ன இடையூறுகள், தடைகள் வரும். அது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், உங்களுடைய நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம். சின்ன சின்ன இடையூறுகளை கொடுப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு கவனம் செலுத்தி நீங்கள் அதில் முன்னுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். மிதுன ராசிக்கு அதுக்கப்புறம் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது வாழ்க்கை துணையாளர் ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைக்கு கே போவாங்க. அதன் மூலிமா உங்களுக்கு உதிரி வருமானம் கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன குறுக்கீடுகள், சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு சுக்கிர சேர்க்கை இருக்கிறதுனால எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும்.
நழுவி சென்ற நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் மீண்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு பிரபலத்தோட அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவருடைய துணையால் இதுநாள் வரையில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி தொழிலை கூட ஒரு சிலரெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. விரிவுபடுத்த முடியாமல் சின்ன சின்ன தடைகள், அதற்காக கொஞ்சம் வருமானத்தை சேர்த்து வச்சுருந்துருப்பீங்க. அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு வந்துடும், அதற்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியிலே பார்த்தீங்கன்னா பல பேர் உதவிகரமாக நீ கொடுத்து நீ போய் முயற்சி பண்ணு, தொழிலை விரிவுபடுத்த லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலிமா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ, எந்த உறவெல்லாம் உங்களை விட்டு விலகி சென்றுச்சோ அந்த உறவெல்லாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அடுக்கடுக்காக வரும். பொருளாதாரத்தில் இருந்த அந்த பற்றாக்குறைங்கிற பேரே இருக்காது. நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த ஒரு பணம் இந்த காலகட்டத்தில் அந்த பணம் வரும். அதேமாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், கடன் தொல்லை, மற்றவங்களால் ஏற்பட்ட அந்த கெட்ட பேர், இது எல்லாமே சரியாகக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு போய் நீங்கள் களம் இறங்கி ஒவ்வொன்றையும் செய்வீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் மறையிறதுனால நல்ல ஒரு யோகமான பலனை வருகின்ற நாட்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை கொடுப்பார். மகிழ்ச்சியான சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உறவினருக்கிடையே இருந்த அந்த பகை படிப்படியாக சரியாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க. அதற்கான முயற்சியை டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு போவீங்க. நல்ல ஒரு வெற்றி எதிர்பார்க்கலாம். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரையிலும் எந்த ஒரு வரன் தள்ளி போச்சோ அந்த வரனே மீண்டும் வந்து உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி உயர் அதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த வீண் குழப்பம் பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு அமைதியை எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கூட சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. மாணவ மாணவிகளுக்கு இடையே இருந்த அந்த சின்ன சின்ன போட்டி மனப்பான்மையெல்லாம் சரியாகி இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் படிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய துணிவு, உங்களுடைய தன்னம்பிக்கை இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் போய் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்தில் ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபடுங்க. நல்ல மாற்றம் வரும். Thank.